சாம்பசிவம், ஐயா எங்க காலையில இருந்து காணோம்?
அம்மா, ஐயா ஊர்ல இல்லைங்களே. நீங்க போன அடுத்த நாளே ஐயாவும் புறப்பட்டு போயிட்டாருங்களே.
ஊர்ல இல்லையா? எங்க போயிருக்காரு?
அம்மா தெரியாதும்மா.
ஆபீஸ்ல கேட்டியா?
முதலாளி அம்மாவுக்கு அடியேன் தாசாந்தாசன் கோபாலாச்சாரி அநேக நமஸ்காரம்.
மிஸ்டர் அக்கௌண்டன்ட், அவர் எங்க? நீங்களும் தெரியாத லிஸ்ட் தானா?
தெரியாத லிஸ்டா? லோகத்துல எனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமோ? வாட்டர் கேட் மேட்டர்ல இருந்து ரயில்வே கேட் ஆக்சிடென்ட் வரைக்கும் எல்லாமே எனக்கு கத்துபடி.
விஷயத்துக்கு வாங்க. அவர் எங்க போயிருக்காரு?
கோலாலம்பூர் ஃபெடரல் ஹோட்டல்ல ஹாப்பியா இருக்கார்.
கோலாலம்பூரா? எனக்கு தெரியாம இருக்காது.
இருக்காதா? அடியேன் தான் அவர் மாஸ் பிளைட்ல டிக்கெட் வாங்கி ஏத்தி அனுப்பிச்சேன். Ten forty five flight, row number one, seat number two, no smoking area. Details போருமா? மேற்கொண்டு வேணுமா?
எதுக்காக போயிருக்காரு?
ஆபீஸ் வேலையா இல்ல சொந்த வேலையா போறேன் சொல்லிட்டு போனார்.
சொந்த வேலையா? அப்படின்னா
அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு புரியாதுமா.
எப்ப திரும்புவாரு?
ஃபெடரல் ஹோட்டல் போன் பண்ணி கேட்டேனே, டிஸ்டர்ப் பண்ணாத மேன், போனை கீழே வை அப்படின்னு ஒரு பொம்மநாட்டி என்ன மிரட்டினா. அவ பேரு கனகா, வயசு இருபது. எப்படி தெரியும்னு கேக்குறா? அவ வாய்ஸ வச்சே வயசை ஜட்ஜ் பண்ணிட்டேனே. பாக்குறதுக்கு ரொம்ப நன்னா இருப்பா போல தெரியுது. மேடம், இப்படிதான் என்னோட பழைய முதலாளி நிறைய பணத்தை எடுத்துட்டு குஷியா இருக்கலாம்னு கோலாகலமா போனார். உம் பணத்தோட போனார், பணமா திரும்பி வந்தார். உங்க ஆத்துக்காரருக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாதுன்னு உங்க முருகனை நன்னா வேண்டிக்கோங்க.
முருகா, புள்ளைய உயிரோட பறி கொடுத்தனா, இப்ப புருஷனையும் பறி கொடுத்துட்டேனா?
Missus Raghavan, I am very very sorry for you. உங்க கதையெல்லாம் வெளியே இருந்து கேட்டுட்டு இருந்தோம். புள்ள போய் புருஷன் போய் கண்ணீரும் கம்பலையுமா நிக்கிறீங்களே, இதுதான் ஆறு வேளை ஆச்சாரத்தோட ஆறுமுகனை கும்பிட்ட பலனா?
Missus Raghavan, without your Murugan we are very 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 happy. இப்பதான் தேன்நிலவு முடிச்சிட்டு வரோம். I mean honeymoon.
Challenge ஞாபகம் இருக்குல்ல? வர தைப்பூசத்தன்னைக்கு murugan கோயிலுக்கு வந்துருங்க. முருகா, உன்னை நம்பி மோசம் போயிட்டோன்னு சொல்லி என் வழியை பின்பற்றுங்க. வரேன், பாய். ஓ, வணக்கம்.
Bye.
முருகா, இந்த பந்தயம் எனக்கும் அவனுக்கும் இல்ல, உனக்கும் அவனுக்கும் தான். என் பக்தியால என் கணவரை மீட்பேன், என் பிள்ளைய பார்ப்பேன். நான் இந்த சபதத்தை என் பூஜையை நம்பி, என் விரதத்தை நம்பி இருக்கிறேன்.
கற்பகம், வெளிநாட்டுக்கு தனியா வர்ற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா?
உரிமை பறி போகும்போது புழுவ இழந்து போராடுங்க. நடந்ததெல்லாம் கனவா நினைச்சுக்கிறேன். வாங்க ஊருக்கு போலாம்.
நான் நிம்மதியை தேடி வந்திருக்கேன், நீ பேசாம ஊருக்கு போ. கமா.
என்னங்க என்னங்க, திரைக்கடலோடி திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்களும் இப்படி.
கற்பகம், குடும்பங்கிற போர்வைக்குள்ள இருந்துகிட்டு கோவில் மடன்னு சுத்திக்கிட்டு இருக்க சன்னியாசினி, கோலாகலமா வாழ நினைக்கிற உல்லாசினா. ஆமா, நீ போகாத முருகன் கோவில் ஏராளமா இருக்குமே, போ போ. புருஷனோட முக்கியமா நினைக்கிற பூஜையும் விரதமும் இருக்கும் போது இப்படி பொழுத வேஸ்ட் பண்ணலாமா? போமா.
நில்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றமேன்னு உங்க மனசாட்சி உறுத்தல?
நீ என் பொண்டாட்டி, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்க,
ஐயோ, யாரோ சொன்னதை நம்பி தவறான பாதையில போயிட்டு இருக்கீங்க. அதனால உங்க உயிருக்கு ஆபத்து வரலாங்க.
என் உயிர் என்னுடைய சொத்து, அதை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நீ போய் உன் பூஜை புனஸ்காரத்தை கவனிமா, போமா.
என்னங்க, நான் செய்யற பூஜை எல்லாம் என் மாங்கலத்துக்காக தாங்க.
நீ வா டார்லிங்.
நான் வணங்குற வேலாயுதம் தான் உங்களுக்கு நல்ல புத்தியா கொடுக்கணும்.
என்னடி வேலாயுதம் சூலாயுதம்னு மிரட்டிக்கிட்டு இருக்க? பேசாம திரும்ப ஊருக்கு போ.
மாட்டேன், எனக்கு நீதி கிடைக்காம நான் இந்த மண்ணை விட்டு போக மாட்டேன்.
கற்பகம்,
சத்திய சொரூபமா இந்த மலேசிய மண்ணுல இருக்கிற பத்து மலை முருகன் கிட்ட போறேன். என் பக்திக்கும் என் மாங்கலத்தோட சக்திக்கும் அவன் பதில் சொல்லியே தீரணும். ஐயோ, பாத்தீங்களா?
உங்க மனைவியோட வேண்டுதல் தான் வேல் உருவத்துல உங்களை காப்பாத்திருக்கு.
நான்சென்ஸ். உனக்கு அந்த சாமி பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன?
நீங்க என்னோட சுத்துறது ஒரு உத்தமமான பெண்ணுக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இந்த விபத்துன்னு நான் நம்புறேன்.
அதனால
அதனால என்ன மறந்துட்டு உங்க அன்பு மனைவியோட தமிழ்நாட்டுக்கு புறப்படுங்க.
சரப் புறப்படுறேன் தமிழ்நாட்டுக்கு. ஆனா என் மனைவியோட இல்ல, நான் தனிய. நீ வரலன்னா என்ன?
என்னது, அவர் இந்தியா புறப்பட்டாரா? ஆமாமா, வேணான்னு அந்த விபத்து தடுக்கப்பட்டது, அவர் உயிர் போயிச்சது, இதுக்கெல்லாம் காரணம் உங்க முருக பக்தி தான் சொல்லி உத்தமையான உங்க மனைவியோட உடனே ஊருக்கு திரும்புங்கன்னு எவ்வளவோ கெஞ்சினேன். நீ எனக்கு புத்தி சொல்றியான்னு அவருக்கு கோவம் வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு புறப்பட்டு போயிட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய் நில்லு.
ஏ மறுபடியும் என் காலை உடைக்கிற கைங்கரியத்தை செய்ய போறீங்களா?
இல்ல, அந்த காலோட நர்த்தனம் இப்ப எங்களுக்கு தேவைப்படுது.
மல்லி மல்லி ஐயா ஒண்ணு மன்னிச்சிட்டாரு, உடனே ப்ரோக்ராம் வந்துரு.
முருகனோட கருணையால குணமான கால் இது. கீழ்த்தரமான ரசனைக்கு இனிமே என் கால் ஆடாது.
என்னடி திமிரா பேசுற?
வாங்கின கூலிக்கு குலைக்கிறியா?
என்னடி சொன்ன?
மானமுள்ள தொழில செய்யுங்கிற மடையங்களா சொன்னேன்.
டேய் முண்டங்களா, ஏன்டா பேசாம நிக்கிறீங்க? தூக்கி.
என்ன பண்ணலாம், ஒரே அடியே தலையில சுத்துத. மல்லி மல்லி, நீ எங்க இருக்கிற? மின்னி அடிச்ச மாதிரி சுத்துற. மல்லி மல்லி மல்லி, நீ எப்ப ஆடா மாறுற?
அடடா, ஐயோ, எனக்கு இப்படி ரத்தம் கொட்டுது?
அடிபட்டா ரத்தம் கொட்டத்தான் செய்யும். அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் பண்ணாது.
உட்காருங்க உட்காருங்கண்ணா. ஐயோ, ஷோ, பேசாம இருங்க.
எனக்கு யாரும் உதவி செய்ய தேவையில்லை.
ம் எங்க பலமா அடிபட்டிருக்கு, வாங்க டாக்டர்கிட்ட போலாம்.
வேண்டாம், அதெல்லாம் நான் தனியா போய்க்கிறேன்.
ஏன் நான் கூட வந்தா உங்களை கட்டிக்க போறவ தப்பா நினைப்பாளா?
சே, அப்படி யாரும் இல்ல.
அப்ப வாங்க.
சே, உன்னோட பெரிய வம்பா போச்சு. டாக்டர் கிட்ட பெரிய கட்டா போட சொல்லி இங்க கொண்டு வந்து படுக்க வச்சுட்டேன். நான் உன் வீட்டுக்கு வரல, நீ என் வீட்டுக்கு வர்றேங்கிற. உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
பலமா அடிபட்டு இருக்கிறப்போ துணைக்கு ஆள் வேண்டாமா?
உம்,
ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடிபட்டிருந்தா கூட நான் இந்த உதவி எல்லாம் செய்வேன்.
நீ பெரிய வாயாடி.
நீங்க பெரிய கட்டழகன், கட்டு போட்ட அழகன்னு சொன்னேன்.
உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை.
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு
இந்த பாரு,
அப்படின்னு நான் சொல்லவே இல்லை.
நாளைக்கு இங்க இருந்து நான் போயிடுவேன்
எங்க போறீங்க?
என் மாமியார் வீட்டுக்கு. என் சைக்கிள் கிடைக்குதா?
உங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு யாராவது இருக்காங்களா?
இருக்காங்களே.
யாரு?
உடஞ்ச சைக்கிள், பஞ்சர் ஆன டயர் டியூப், ஒற்ற பச.
காயங்கள் ஆறுற வரைக்கும் நீங்க இங்கேயே இருக்கலாம். கத்திய காட்டி யாரும் உங்களை கட்டாய கல்யாணம் பண்ணிக்க சொல்ல மாட்டாங்க.
ஒண்ணு சும்மா தொண தொண காத்த எனக்கு தூக்கம் வருது.
படுங்க படுங்க. ம். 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 ம்.